ஆப்பா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, தம்பியவே கிருஷ்ணன் வேஷம், இவ்வளோ ராதா வேஷம் போட போகிறேன். அது முழுசாக போடுங்க பாருங்கள்.
அது ரெடி பண்ணுறதுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், வீடியோ பாருங்கள், அப்படியே முழுசாக வரும்.
ம்
எப்படி அலங்காரம் பண்ணிருக்கிறோன்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அப்படி சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாப்பாவையும் தம்பியும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெடி பண்ணுது. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படி சொல்லிட்டு சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயும் உங்கள் வீட்லேயும் வந்து நீங்கள் போட்டுனுக்குவீங்க சின்ன குழந்தைங்களுக்கு. பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு அப்படி சொல்லிட்டு. வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள்.
ரோஷினி போய்
ஆ பாருங்க.
என்னம்மா சிவப்பு கலர் துணியா?
ம் ரோஸ் கலர்
ரா ரோஸ் ரோஸா? ஆஹா, என்னம்மா அது? இல்லை என்ன என்ன அது சொல்லு.
ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன்
ஆ, ஃபவுண்டேஷனா?
ஃபவுண்டேஷன்
ஆ,
ரெடி. இன்னைக்கு ராதா காணுமே, என்ன ரெடியாக இருக்கிறாளே.
ராதா
ஏ போய் சீக்கிரம் ராதா சீலை கட்டினோம்.
யார் ராதா?
என்ன சாமி பண்ணுறாங்க?
கிருஷ்ணர் வேஷம் சொல்லிட்டு தங்கம்.
இங்கே பார்த்து சொல்லுங்க. என்னது?
இங்க புள்ளி வைக்கணுமா?
ஆ, இங்கே இங்கே.
இருக்கு.
ஆ, கிருஷ்ணர் வேஷ்மா? ஆஹா, நீங்கள் ராதாவா? அடடா, ஆ ஆஹா.
வேணாம்.
நல்லா இருக்குதா? ஏய்
என்ன சாமி அது?
ஆ, அரிக்கும்.
என்ன வாயில் எது சிவப்பாக்குது?
ஆமா, அது கவுருக்குதா?
தஸ்வினே? ஆ ஆ
லிப்டிக் அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது.
தெரியாதா? ம், லிப்டிக்கா? சரி சரி.
கூட சாமிதாங்க.
இந்த வா,
பாப்பாக்கு இன்னும் தடவை விளையாட்டுங்குதா?
இன்னும் தடவுல. ஏய் ஸ்டாப்லர் பின்னே அங்க.
ஆ ஆ தெரில.
அன்னைக்கு
நல்லா தானம்மா பாருங்க, கண்ணு நல்லா நார்மலாக வைங்க. ஆ
ஆ, நடுவில் என்ன கலர் வைக்கணும்?
ம்,
மூடு. அடிச்சு போச்சு போ. நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை.
இங்கே காட்டுப்பா, இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு. இன்னும் கொஞ்சம் இதை வச்சுன்னு மாட்டேங்குது. நடு சென்டரில் வைங்க.
ம்.
எங்க அம்மாட்ட
இருங்க இருங்க இருங்க, பேசாதீங்க, வாய்க்குள்ளார போயிருப்போது அப்புறமேட்டுக்கு. நம்ம ஃபவுண்டேஷன் அது.
நல்லா இப்படி கட்டிக்கிச்சு.
ம் ம் ம்
அங்க பாரு, ரோஸ், அங்க பாரு.
ஆ
நீ தான் தண்ணி ஊற்றி விட்ட.
பண்ணுங்க, சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்க பார்க்கலாம்.
சரி வருமா? சரி வராதா?
சீக்கிரமாக போட்டு நம்ம வீடியோ போட்டலாம், இன்றைக்கே வீடியோ போட்டுடலாம்.
ஆ சரி, உடி உடி, எங்க வா.
ஐயோ, மாப்பிள்ளை சைஸ் பண்ணிட்டாங்களா?
ம்,
ரோஸ் உனக்கு பொட்டு.
ரசித்த
எங்க
எங்க பையா?
பின்னாடி இழுத்து ரசித்த
எங்க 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 அவ்வளோதானா வருது? ரெடி ஆகும்.
ஆ, இன்னும் கிரீடம் வைக்கணும்.
இது இது கிரீடம் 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 வைக்கலையே ஒன்றா?
அதான் போட்டோ பிடிக்குமா வச்சுக்கலாம். கழுத்து வீசாட்டி போட்டானா வீசாட்டிடுவான்.
ஆ ஆ போதும் போதும்.
அதனால
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆ அப்படியே இரு. ஆ காய இருக்குதா?
ஆ ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க
நில்லுடா எப்பா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி ரெடி ஆகினுங்கிறான்னு மட்டும் பாருங்க. இங்கே பா நேரம் இல்லை, நேரம் இல்லை, காலை நேரம் இல்லை.
ஏமா ஆ சூ
ஆ இங்கே நேரம்
ஏய், இதுதாங்கதா
பூசா முட்டை எடுத்துட்டு
உங்க வீட்டில் சேவ் போட்டேன்.
காவியா போய் லக்ஸா விட்டா ரோசியத்தை சிவப்பு கலர் சாந்தி கேட்டுச்சு அப்படி.
ஃபுல்லாக ரெடி ஆகிட்டான். அவ்வளோதானம்மா தம்பிக்கு?
ஏய், இதை வச்சு விட்றா.
இது நல்லா இருக்காது கொடி கலரு.
ஆ
நான் உனக்கு லிப்ஸ்டிக் வச்சு விட்டேன், அது போகுதா என்னன்னு
ஆ ஆ
இந்தா
தெரியல.
இங்கே
எங்கடி?
ஏய் இங்க வா.
இங்கே ஊது ஊது ஊது.
அம்மோ, ஆ வெள்ளை போட்டு கொடு. உட்காடுறாங்க ஒரு நிமிஷம்.
இங்கே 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 வரணும். ஆ ஆ
இப்போ அப்புக்கு எல்லாமே கலைக்கிறேன் நான்.
லிப்ஸ்டிக் ஃபுல்லு ஆட்டோமேட்டிக் போட்டாயா?
அது போன போய் ஒன்றாவது. இது புடி.
இங்கப்பா. ஏய் இங்க வா.
இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாய் சொல்லிடுங்க.
எந்த கையில சொல்றது?
பாய்.
ஏய், அந்த கையில சொல்லு.
அந்த கையில புல்லாங்குழல் வச்சுன்னுக்குறான்.
கைக்கு மணி எங்க இல்லையா?
அதானே?
கைக்கு மணி இந்த கையில எப்படி தம்பி கட்டிருந்தான் சூப்பரா.
இங்க உக்காரு, இங்க உக்காரு வா. இவங்க எல்லாம் என்னென்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க.
மயில் எல்லாத்துக்கும் வருமா?
ஆமா,
லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் இருப்பாப்பா ஒரு நிமிஷம்.
கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுறாராக்கா? ஏக்கா கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுறாரா?
ரோஸ் ஐலைனர் போய் என்ன ஐலைனர் இருந்தாதான் வேலையே.
ஆ
ஆ ஆ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, ஃபுல்லாக காட்டிடலாம் வாங்க.
ஆ, நீ ஊதுங்க, நீ ஊதுங்க, நீ நீ ஊதுங்க. அங்க பார்த்து, அங்க பார்த்து ஊதுங்க.
தஸ்வினா தஸ்வின் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணை மூடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னன்னு சொல்லிட்டான்.
ஃபார் ஃபுல்லாக
பா ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த மாதிரி பாருங்க, கிருஷ்ணர் வேஷம் ரெடி.
ஆயா உன் பொட்டு
எங்க குட்டி கிருஷ்ணா ரெடி.
பெருசாக்குதே.
இப்போ ராதா ரெடி ஆயிட்டே இருக்கிறா.
ஆ இந்தாம்மா.
முழு வீடியோ பாருங்க.
இல்ல கல் போட்டு
நீங்களும் உங்க வீட்டுல குட்டி பசங்க தான் இந்த மாதிரி போடுங்க.
கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் யார் யார் இந்த மாதிரி இதுன்னு வேஷம் போட்டீங்க, யார் யார் கிருஷ்ணர் ராதா வேஷம் போட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்,
அங்கெல்லாம் வைக்காதீங்க. அங்கெல்லாம் வைக்காதீங்க. இல்ல, அங்க வைக்காதீங்க.
ஏய் ஒரே கையில வச்சுக்கலாம்.
கோகுலு பிச்சு பாத்துரு எதுனா.
கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக கமெண்டை படிச்சுட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
தண்ணியெல்லாம் பிச்சிடாதும்.
இங்கே சாமி இங்கே காட்டுங்க.
இப்போ நான் சேவ் போட்டுக்கிறேன். நான்
செவப்பட்டு
ஆஹா
இங்கே வைக்கலாம், அங்கே வைக்கலாம்.
இங்கே தூக்கி போட்டாங்கடா.
அது எடு அம்மா, அந்த சேவை போட்டு எடுமா.
இரு.
பார்த்தீங்கன்னா காட்டுறதுக்கு போயினே இருக்கிறாரு. எல்லாத்துக்கிட்டையும் காட்டுறத காட்டுறதுக்கு போயினே இருக்கிறாரு.
நீ யாருப்பா சொல்லிரு. நீ யாரு? அங்க பெரியப்பாவை பார்த்துட்டான் வேற.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? பேர் என்ன சொல்லிருங்க.
ஆ, பெரியப்பா பார்த்துட்டான்.
உன் பேர் என்ன?
சொல்லிருப்பா, இவ்வளவு நேரம் சொன்னீங்க.
கிருஷ்ணன். கிருஷ்ணன்.
நான் கிருஷ்ணா, நான் கிருஷ்ணா ஒரு மாதிரி சொல்றேன். சொல்லு, அம்மா கிட்ட சொல்லிருங்க. ஊது ஊதுங்க. இங்க பாரு, பெரியப்பா. ஊது. நல்லா அழகா போகுது. எழுந்து நின்னுக்க அப்படியே.
பேர் என்னது?
ஆ, நில்லு நில்லு, ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்.
ஆ இல்ல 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 ஆ இங்க
அப்படி நில்லு, நில்லுங்க. இங்கே நில்லு, இங்கே நில்லு. ஆ, பெரியப்பா பார்த்து ஊது.
இப்படி. ஆ உது.
அப்படி சைடா வச்சு ஊதுங்கப்பா. இங்க பா, நான் சொல்ற மாதிரி.
முடியாது.
பெரியப்பா பாரு, பெரியப்பா பாரு. அண்ணனுக்கு காமிச்சுடலாம். கை இப்படி இப்படி இல்லைங்க. அண்ணனுக்கு காமிச்சுடலாம், அண்ணனுக்கு. கை இப்படி.
ம் சரி, இங்க இங்க நின்று நின்று காமிச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஒரு போட்டோ.
ஆ சரி போ. எங்கள் ஆயா கிட்ட காமிச்சிட்டு வரீங்களா? மாதிரி அவங்க பாட்டிக்கிட்ட காட்டுறதுக்கு போனாங்க. அவங்க தாத்தா கிட்ட காட்டுறதுக்கு தாத்தா கிட்ட காட்டுறதுக்கு போகிறீங்களா? கூப்பிட்டு வெளியே கூப்பிட்டு காமிச்சிரு.
அம்மா
ஆ ஆ ஆ
காமிச்சிங்களா? அம்மா ஐயா கிட்ட காமிச்சுங்க.
எங்க நாம் போடலையா?
ராதைக்கு நாம் போட மாட்டாங்க.
ராதிக்கு நாம் போடுறது இல்லையா?
போட்டு விட்டுதான் வைக்கணும்.
நெகை பாரு, நெகை பாரு, என்ன நெகை ராதிக்கு?
கிருஷ்ணருக்கு தான் ராம போடுவாங்க.
ராதிக்கு பாரு என்ன நெகை.
ராதை
ஆ, ராதை கிருஷ்ணன்னு ராதை.
ம் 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 போதும் போதும். ஆ சரி நடங்க, போகலாம், வீட்டுக்கு போகலாம், நடங்க.
தம்பி கிருஷ்ணனா அக்கா ராதையா?
ஆ
ஆமாம், இதேதான் ராதை கிருஷ்ணர்.
வாங்க போலாம்.
போதுவா, கதிர் தூங்கிட்டு வா.
சொல்றா.
ம் ம் ம்
அம்மா, ஏன் போடுறியா?
அங்கே கதிர்கிட்ட காப்பிட்ட. ஆ ஆ
நல்லா இருக்குதா இல்லையான்னு சொன்ன. நல்லா இருக்குதா இல்ல? நல்லா இருக்குது. ஆ.
ஆ சரி போதும், நடங்க, போகலாம்.
ஏய், தோசை மாவுக்குதா?
போகலாங்களா? இந்தாட்ட கிட்ட வந்து ஆயா கிட்ட காட்டுங்க. இந்தாட்ட இங்கே ரெண்டு பேரும் ஒட்டுக்க நில்லுங்க. ரெண்டு பேரும் ஒட்டுக்க நில்லுங்க.
ஏய் போது போதும், அது இது
ஆஹா,
ஆன் பண்ணிட்டேன் வீடியோ. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கிருஷ்ணர் வேஷம் ராதா வேஷம் போட்டுங்க.
ரெடியாக வராங்க.
இதை தான் வீடியோவாக போட்டுக்கிறேங்க. அது பாருங்கள் முழுசாக
அதான் ராதா வேஷத்துக்கு ரெடியாக வராங்கம்மா.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஆ இன்னைக்கு கிருஷ்ணர் ஜெயந்தி
எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ,
இல்லையா?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கிட்டத்தட்ட இதுக்கே எவ்வளோ, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சா, மூணு மணி நேரம் ஆயிடுச்சா?
ரெண்டு மணி நேரம் ஆச்சாப்பா?
ஆ, அவ்வளோ நேரம் ஆகலையா?
இல்லைப்பா, அவ்வளோ நேரம் ஆகல, ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா?
ம்
எங்கள் கிருஷ்ணர் எங்கே போயிட்டாரு?
கிருஷ்ணர் புடு புடு புடுன்னு ஓடிட்டான் அவங்க பாட்டிக்கிட்ட.
ஆ,
அம்மோ ஏய்
ராதா பாட்டி சும்மா
இங்கே வா, இங்கே வா, அம்மா கிட்ட நில்லுங்க, அம்மா கிட்ட நில்லுங்க,
அவ அம்மா ரெடியாக்கி எடுத்துட்டா. இவன்
அம்மா கிட்ட நில்லுங்க.
நீ பேசிட்டு என்ன பண்ற?
இங்கே ரெடி பண்ணுங்க.
ரெடி பண்றான்.
ஆ
அந்த இது என்ன அங்க இருக்கு குங்கம், அந்த என்னது அந்த இது
என்னது
வீடியோ முழுசாக பார்த்த வரைக்கும் நன்றி.
சாந்து போட்டா நீ மேக்கப் போடு, நான் தரேன்.
பாருங்கள். சரி, பாய் சொல்லிடுங்க.
ஆ பாய் பாய்.
இங்கே பாருங்க, பாய் சொல்லிடுங்க. அவர் தம்பி கூப்பிடுங்க.
ஏ கிருஷ்ணா, கிருஷ்ணா வா, கமான் கிருஷ்ணா.
நான் கிருஷ்ணன் ஆயிட்டேன். நான் கிச்சன்
சரி வா கிருஷ்ணா, பேண்ட்டை வந்துடுச்சு.
ஆ, யார் என்ன என்னது? இல்லை இல்லை இல்லை, அவர் என்ன, உன் பேர் என்ன? என்னது?
கிச்சனா
கிருஷ்ணா சத்தமா சொல்லிடு.
இன்னொரு டைம் சொல்லு.
அம்மே ஆ ஆ ஆ
இல்லை இல்லை, அவங்க குடு குடு. என்ன என்ன பேர், என்ன என்னன்னு கேளு.
யாரு?
என்ன நீ கிருஷ்ணனா? இந்த எங்க சொல்லிட்டு போயிருங்க ஒரு டைமு.
மா இங்க வா. அம்மே
பாய்.
புல்லாங்குழல்.
சேட்டே ஷூ கீப் குவைட். சரி கீப் குவைட். இங்க பாரு
பார் பார் பார்.
புல்லாங்குழல் வாயில் வச்சு கடிக்கிறான்.
ஊது ஊது புல்லாங்குழல் ஊது.
அப்பு, கீப் குவைட் அப்பு.
ஒரு ஊது ஊது ஒரு ஊது ஊதிடுங்க.
எங்க ஒரு ஆ ஊது ஊது ஊது.
ஊதிடுங்க.
ம் ஒரு ஊது ஊதி.
இப்போ ஆ ஊதுங்க ஊதுங்க.
ராதா கொஞ்சம் நேரம் இல்லம்மா, இப்படி சாயாத.
இப்போ ஊதுங்க, இப்போ ஊதுங்க.
ஆ ஆ வாங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணா இவ்வளோ நேரம் ரெடி பண்ணுறதை பார்த்தீங்க. இப்போ வந்து அரிசி மாவு கலக்கி வச்சுருக்கிறேன். இல்லை கிருஷ்ணா நடந்து போவான் சாமிக்குள்ளே, அதை பாருங்க. ரெண்டு கால் வைப்பா.
வச்சாச்சு.
ம் அசாது மொல்லமாக போ, மொல்லமாக போ.
மெதுவாக வாங்க பார்க்கலாம்.
ஆ மொல்லமாக போ.
ஆ,
அப்பா பார்த்துனே போ, அப்பா பார்த்துனே போ.
சாமி கும்பிட்றீங்களா? ஆ, நல்லா படிப்பு வரணும்னு வேண்டிக்கோங்க.
ஏய் போட்டு வச்சுட்டு நீட்டாக எதில் வச்சுக்கிறேன் பார்க்கலாம்.
ஆ
அங்கே போய் ஆ நான் நீ போப்பா, நீ போ, தூரம் போயிடு.
ஆ, பாப்பா அனுப்புங்கம்மா, பாப்பா அனுப்புங்க.
அம்மா கிருஷ்ணர் பிடிச்சிருங்க.
ஆ, பாப்பா அனுப்புங்க. ஆ,
அம்மா இங்கே பாரும்மா, இங்கே பாரு, நான் சொல்கிற மாதிரி கேளு. இங்கே பாரு, இங்கே பாரு. ஒரு அடியா மெதுவா.
அமுச்சு விடு, அமுச்சு விடு, அமுச்சு விடு வீடியோ.
ஓகே.
இரு அம்மா அங்கே சொல்லுது. இப்போ வந்து கிருஷ்ணர் நடந்து போனாரு. இப்போ ராதா வந்து நடந்து வருவா.
மெதுவாக வா சாமி.
ம்
பாப்பு மஞ்சள்
வாங்க வாங்க. செயின் போட்டுருந்தான் எனக்கும்.
அப்படியே இருங்க.
ஆ சாமி கும்பிட்ருங்க.
கிருஷ்ணா நீ சாமி கும்பிட்டு அடித்தாங்க,
ம் போதும்.
கும்பிட்டு அடித்தாங்க.
போயிருங்க, அம்மா கிட்ட போயிருங்க.
போய் இதே போட்டு குடிச்சிக்கிறீங்களா என்னடி அம்மா?
பாலெல்லாம்
கண்ணு போகுது. நீ தொடாதீங்க, நீங்க தொடாதீங்க ரெண்டு பேருமே.
ஏ கிருஷ்ணா எங்க பாரு, என்ன பாரு.